அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் 2 வரி மந்திரம், முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த 2 வரி மந்திரம். இதை நீங்கள் தினமுமே முழு நம்பிக்கையோட சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தில் நீங்கள் உங்களால் முடிந்த எளிய பாடல்கள் அனைத்துமே நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த 3 புக்ஸுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த 48 நாள் மகா கந்தசஷ்டி விரதத்தில் வாங்குறவங்களுக்கு வித் ஃப்ரீ கிஃப்டோட நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதோட இப்போ ஒரு காம்போ ஆஃபர் ப்ரைஸ் நவராத்திரிக்கு. இதில் உங்களுக்கு 4 இன்ச்சு சைஸ் பிராஸ் ஓம்பேல் விளக்கு, அது வைக்கிற தட்டு, வேல், ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இது எல்லாமே வந்துடும். அதோட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த திருப்புகழ் வித் மீனிங்கோட இருக்கா, திருப்புகழ் மூலமும் முறையும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி 6 புக்ஸாக இருக்குது. இப்போ எனக்கு ஒரு 3 புக்ஸ் வேணும்னாலும் நம்ம கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னா மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கேட்டுக்கோங்க. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகள், எல்லா விதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கணும் அப்படிங்கிற ஆசை நிச்சயமாக எல்லாருக்கும் இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய கர்ம பாவ வினைகள் எல்லாமே படிப்படியாக குறையணும். ஸோ முருகப்பெருமானுக்கு இந்த 48 நாள் மகா கந்தசஷ்டி விரதம் நேற்று ஆரம்பமாயாச்சு. ஸோ உங்களுக்கு அக்டோபர் 27 வரைக்கும் இந்த 48 நாள் மகா கந்தசஷ்டி விரதம் உங்களால் முடிந்த எளிய வழிபாடை நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். உங்களுக்கு என்னென்ன பாடல்கள் பாராயணம் பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஒரு வேளையாவது வேல்மாறல் மகா மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. சரிங்க, என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் அது வந்து ஒரு தனி பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்க, இப்போ வந்து 2 வரி மந்திரம் என்னன்னு பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகா சேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மகே மகா சேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். இப்போ வந்து ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, அல்லது கால் பண்ணி கூட கேட்கலாம். நம்மக்கிட்ட புக்ஸு, ரிட்டன் கிஃப்ட்ஸு, விளக்கு, பிராஸ் ஐட்டம்ஸ் இது எல்லாமே நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸில் வந்து சைஸ் வேல்மாறல் புக்கை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ கோயிலுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்கணுன்னாலும் இந்த ஸ்மால் சைஸ் வேல்மாறல் புக் வந்து உங்களுக்கு கைக்கு அடக்கமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே போனாலுமே நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்க, thank you.